Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான, நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, இது அதே நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த ஷார்ப் இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுற கல்லெல்லாம் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக நீங்கள் செஞ்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆயிருங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு பெரிய சைஸ் கல் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா லைன்லையுமே ஒரே டைமில் செய்யாமல் இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு லைனாக செய்யும்போது நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பீட்ரூட், கேரட் எது வேணாலும் துருவி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் டிப் கூட காலையில் நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா, உங்களுக்கெல்லாம் இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சமைக்கும்போது காய்கறி கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நமக்கு எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ பூண்டு தேவைப்படுதோ இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இவ்வளோ பெருசு தான் எடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மீடியம் சைஸில் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் இருக்கிறத விட ஸ்டீல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. லைட்டாக வச்சு நீங்கள் தேய்க்கும் போது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு. ரொம்ப குட்டி குட்டி வெங்காயமெல்லாம் தோல் உரிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. பூண்டெல்லாம் அதிகமாக வாங்கி அதிக நாட்கள் நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சா கூட அது பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே ஒரு அழுகுன மாதிரியெல்லாம் ஆயிரும் இல்லைங்களா, ஒரு கலரே மாறின மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்துடலாங்க. சின்னதாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்து அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் கையில் எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு ப்ரஷ் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக உதறிட்டு நம்ம ஃபுல்லாக அந்த பூண்டில் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பூண்டு எவ்வளோ நாட்கள் ஆனாலும் எப்படி நம்ம வாங்கியிருந்தோமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி பூந்தி ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது எப்படி அப்படின்னா ஒன் யூஸ் டம்ளர் யூஸ் பண்ணி வந்து எப்படி பூந்தி ரெசிபி ஈஸியாக நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தேங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த டம்ளர் கீழே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் எதாவது யூஸ் பண்ணி போட்டிருந்தீங்க. அதில் வந்து நான் ஷேர் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ வாங்க இது எப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஒன் யூஸ் டம்ளர் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு கம்பி வந்து அப்படியே நம்ம ஹோல்ஸ் போடும்போது அந்த ஷேப் கரெக்டாக வராதுங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பூந்தி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் கம்பியாக எடுத்திருக்கேன். இதே வந்து நீங்கள் லட்டு ரெசிபி ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மீடியம் சைஸ் கம்பி எடுத்துக்கலாங்க. ஊசி கூட எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க ஊசி கூட லைட்டாக எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன ஊசி இல்லைங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ் ஊசி வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதை எடுத்து கூட நீங்கள் ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பூந்தி ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி மல்லி புதினா எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி டக்குன்னு க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி உருளைக்கிழங்கெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அந்த காம்பு வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இலைகள் மட்டும் நமக்கு தனியாக வந்துருங்க. க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா முருங்கை இலை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அது கூட நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி மீடியம் சைஸ் ஒரு தக்காளியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதே அளவுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஒரு அப்பளம் எடுத்துக்கலாங்க. எடுத்து லைட்டாக இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நனைச்சி எடுத்துட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் லைட்டாக தண்ணியில் நனைச்சி எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. ரொம்ப ஈஸியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி லைட்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் சமோசா மாதிரி எல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு அப்பளம் எடுத்து லைட்டாக தண்ணியில் இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்க. அப்பள சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த வெங்காய தக்காளியெல்லாம் கலந்து எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் அதிகமாக கூட உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் சுற்றி அப்ளை பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கடாயில் வந்து கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, டக்குனு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.